Hello friends, welcome to Countertop Classics. இன்றைக்கி நம்ம சமையல் மேடையில் VEGETABLE biryani தான் செய்ய போகிறோம். இது வந்து ரொம்ப சிம்பிளாக, ஈஸியாக, குயிக்காக செய்யலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையிலும் எல்லாருமே விரும்பி சாப்பிடக்கூடிய ஒரு லஞ்ச் வெஜிடபிள் ரைஸ் தான். வாங்க எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு அகலமான குக்கர் வச்சுக்கிறேன். அதில் ரெண்டு ஸ்பூன் வந்து நெய் ஊற்றிக்கலாம். கூடவே வந்து ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு வந்து ஆயில் சேர்த்திக்கலாம். நெய்யும் ஆயில் வந்து நல்லா சூடான பிறகு நம்ம ஹோல் ஸ்பைசஸ் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், பிரிஞ்சி இலை, சோம்பு இதெல்லாம் சேர்த்திட்டு நல்லா எண்ணெயில் வந்து ஃப்ரை ஆன பிறகு பே லீவ்ஸ் சேர்த்திக்கலாம். பிரியாணி இலை ஒரு கப்பு வந்து பல்லாரி வெங்காயம் நீல வாக்கில் சேர்த்தி அதையும் சேர்த்துன பிறகு மூணு பச்சை மிளகாய். வெங்காயம் பச்சை மிளகாய் வந்து ரொம்ப வதங்க வேண்டியதில்லை, ஓரளவுக்கு வந்து கண்ணாடி பதம் வந்தால் போதும். இந்த அளவுக்கு வதங்கின பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கக்கூடிய ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி சேர்த்திக்கலாம். தக்காளி வதங்கிறதுக்காக எப்பவும் போல் கொஞ்சமாக ஒரு பிஞ்ச் வந்து நம்ம உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்தும் போது தக்காளி வந்து நல்லா வதங்கிடும். பாருங்கள், இந்த ஸ்பூனில் தான் உப்பு சேர்த்திக்கிறேன். தக்காளி வந்து நல்லா வதங்கட்டும். தக்காளி வதங்கின பிறகு நம்மளுக்கு என்னென்ன வெஜிடபிள்ஸ் தேவையோ அந்த வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம விருப்பப்பட்டது சேர்த்திக்கலாம். நான் வந்து இன்றைக்கி கேரட்டு பீன்ஸ் ரெண்டு மட்டும்தான் சேர்த்த போகிறேன். நீங்கள் வந்து பச்சை பட்டாணி வேணாலும் சேர்த்திக்கலாம். அதுக்கு முன்னாடி இஞ்சி பூண்டு விழுது வந்து நான் இடித்து வச்சுக்கிறேன். இஞ்சி பூண்டு இடித்து செய்யும்போது தான் நல்லா வாசனையாக இருக்கும். அரைச்சி சேர்த்துறத விட இடித்து சேர்த்தி பாருங்கள், நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். இப்போ இஞ்சி பூண்டுடைய பச்சை வாசனை போகட்டும். ஒரு கொத்து கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக நல்லா கழுகிட்டு போட்டுக்கலாம். கருவேப்பிலையும் சேர்ந்து நல்லா வதங்கின பிறகு நம்ம தேவையான வெஜிடபிள்ஸ் வந்து ஒன் பை ஒன்னாக ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு கப்பு வந்து பீன்ஸ் கட் பண்ணி வச்சுக்கிற பொடியாக, அதே அளவு வந்து கேரட்டு, நீங்கள் பச்சை பட்டாணி வேணாலும் சேர்த்திக்கலாம், காலிஃப்ளவர் சேர்த்திக்கலாம், அல்லது உருளைக்கிழங்கு சேர்த்திக்கலாம். என்ன வெஜிடபிள்ஸ் வந்து நம்மளுக்கு பிடிக்குமோ அது வந்து நம்ம சேர்த்திக்கலாம். இப்போது பீன்ஸு, கேரட்டு, வெங்காயம், தக்காளி இதெல்லாமே நல்லா வதங்கிடுச்சு ஓரளவுக்கு. இப்போ வந்து ஒரு குட்டி ஸ்பூனில் கரம் மசாலா சேர்த்திக்கிறேன். பச்சை மிளகாய் வந்து மூணு பச்சை மிளகாய் சேர்த்துனால ஒரு கால் ஸ்பூனுக்கு தான் நான் தனி மிளகாத்தூள் சேர்த்திக்கிறேன். இதோடைய பச்சை வாசனை நல்லா போன பிறகு நம்ம பிரியாணி அரிசி எவ்வளவு எடுத்துருக்கோமோ அதுக்கு தகுந்த மாதிரி வந்து தண்ணி சேர்த்திக்கலாம். நான் வந்து ரெண்டு டம்ளர் பிரியாணி அரிசி எடுத்திருந்தேன். அதுக்கு மூணு டம்ளர் அளந்து எடுத்து வச்சுருக்கிற தண்ணி அதையும் நம்ம சேர்த்தியாச்சு. இந்த டம்ளரில் தான் மூணு டம்ளர் தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கலாம். உப்பு சேர்த்திட்டு ஒரு கைப்பிடி அளவு புதினா இலைகளையும் ஒரு கைப்பிடி அளவு மல்லி இலைகளையும் சேர்த்திக்கலாம். இது வந்து நீங்கள் வெஜிடபிள்ஸ் கூட வதக்கும் போது வேணாலும் சேர்த்தி வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சேர்த்தும் போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இப்போது ரைஸ் வந்து நான் தண்ணி இல்லாமல் நல்லா வடிகட்டி எடுத்து வச்சுக்கிறேன். இப்போ கொதிச்சுட்டு இருக்கக்கூடிய அந்த வெஜிடபிள் மிக்ஸ் கூட இந்த பிரியாணி அரிசி வந்து நம்ம சேர்த்திடலாம். இந்த ஸ்டேஜில் நீங்கள் உப்பெல்லாம் நல்லா பார்த்துக்கோங்க. இப்போ அரிசி வந்து நம்ம சேர்த்திடலாம். அரை மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சோம்னா உதிரி உதிரியாக வரும். நல்லா கலந்து விட்டுடலாம் ஜென்டிலாக. இந்தியா கேட் பாஸ்மதி ரைஸ் அப்படிங்கும்போது ரொம்ப கலந்துகிட்டே இருந்தோம்னா அந்த ரைஸ் வந்து உடஞ்சிரும் அல்லது குழஞ்சிரும். அதனால் ஓரளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி அழுத்தி விட்டுடலாம். இப்போ கொதிக்கும்போது மைல்டாக ஜென்டிலாக நல்லா கலந்து விட்டுட்டு லிட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பாருங்கள், எல்லா பக்கம் நல்லா கலந்துருச்சு. அந்த உப்பு காரம் எல்லாமே பிடிக்கிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ குக்கரோட மூடியை போட்டு நம்ம ஒரே ஒரு விசில் வந்து விட்டால் போதும். இந்த மாதிரி பபுள் வரும்போது நம்ம வெயிட் போட்டால் ஒரு விசில் போதும். பபுள் வராதுக்கு முதல்ல போட்டோம்னா ரெண்டு விசில் வர்ற மாதிரி நம்ம வச்சுக்கலாம். இப்போது ஒரே ஒரு விசில் வந்தோன்னே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம பார்க்கலாம். இப்போ தானாக ப்ரெஷர் வந்து ரிலீஸ் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் வாங்க. வாவ், கம கம வாசனையோடு அந்த நெய்யுடைய டாமினேஷன், அந்த பிரியாணி மிக்ஸுடைய டாமினேஷன், புதினா எல்லாமே நல்லா மணமாக இருக்குது. இப்போது நம்ம எடுத்து பார்க்கலாம். நல்லா உதிரி உதிரியாக இருக்குது பாருங்கள். பார்த்தாலே தெரியும் உங்களுக்கு. இன்னும் கொஞ்சம் நல்லா ஆறுச்சுன்னா தனித்தனியாகவே வரும் நம்மளுக்கு சாதம். சூடாக இருக்கிறதுனால இப்படி இருக்குது. ஒரு நிமிஷம் நல்லா கலந்து விட்டுட்டு ஆறுனா நல்லா உதிரி உதிரியாக வரும். பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் நல்லா உதிரியாக தான் இருக்குது. இப்போ ஒரு தட்டுக்கு வந்து நம்ம ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். சுட சுட சிம்பிளான வெஜிடபிள் பிரியாணி வந்து ரெடி ஆயிடுச்சு. இது வந்து நீங்கள் லஞ்ச் பாக்ஸுக்கு வேணாலும் கொடுத்து அனுப்பலாம். குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாருமே விரும்பி சாப்பிடலாம். நிறைய ஸ்பைசி வந்து நான் சேர்த்துல, மைல்டாக தான் சேர்த்து வைக்கிறேன். இதுக்கு வந்து ரைத்தா ரைத்தாவோடு வச்சு சாப்பிடும்போது இந்த பிரியாணி வந்து சூப்பர்பாக இருக்கும். கண்டிப்பாக இந்த சிம்பிளான பிரியாணி வந்து பேச்சுலர்ஸ்க்காக தான் நான் போஸ்ட் பண்ணியிருக்கிறேன். இந்த ரெசிபி வந்து பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். இதுவரையிலும் சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கிற எல்லாத்துக்கும் ரொம்ப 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 thanks.
Thanks for வாட்சிங்.